சொல்லை நான் கண்டு கொண்ட ஓம் நமோ நாராயணா. முருகனின் ஃபேமஸ் வாசகங்கள் அப்படின்னு சொல்லுது, நரகத்தில் விழுந்துள்ள மூடனை முருகன் திருவருள் பாலித்து ஆண்டருளும் காலம் வரும், யாமிருக்க பயமேன். ஓம் சரவண பவ, ஓம் முருகா. கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். ஒரு உயிர்காக்கும் காவலனைப் போல முருகன் பாதுகாப்பான் என்பதை பாவிகள் ஒருபோதும் உணரமாட்டார்கள். முருகனுக்கு வந்து குமரன், தேவசேனாதிபதி, சரவணன், கார்த்திகேயன், கந்தசாமி, சக்திதரன், சண்முகன், வேலவன், வடிவேலவன், அழகன், முருகன் என்றெல்லாம் பேர் இருக்குது. பிரம்மசாத்தன்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ ஒவ்வொரு கோயில்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடு இருக்கும். ஒரு கோயிலில் வந்து ஒரு கோடு இருக்கும், ஒரு வாசகங்கள் இருக்கும். ஓம் முருகா, தாங்கி பிடித்த நாமமாம் தூக்கி நிறுத்தும் தந்தையாம், தாங்கி பிடித்த தாயாம், தூக்கி பிடித்த தந்தையாம், என் அப்பா முருகன் இருக்க நான் வீழ்ந்து போவதில்லை அப்படின்னு ஒரு சிறப்பான வாசகம் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. கந்தனின் கடைக்கண் உந்தன் பக்கம், கவலைகள் உனக்கேன் நெஞ்சே நெஞ்சே, வருவது வரட்டும் அஞ்சேல், தந்தையும் மகன்பால் தத்துவம் காற்றான் என பின்னு எல்லாமே அவனே ஓம் சரவணபவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உன் மனத்தின் தரத்தை பொறுத்தே உன் வாழ்வு, உன் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தே உன் ஆனந்தம். முருகா முருகா வருவாய், முத்தமிழ் இன்பம் தருவாய், பணிவாய் உனை தினம் பாட பாங்காய் அருளை தருவாய், கனவிலும் நனவிலும் துணையாகி காத்திட வருவாய் குமரா, எங்கள் அறிவை பெருக்கிடவே. நான் விழுந்தாலும் கோயிலாக விழுவேன், நான் எழுந்தாலும் கடவுளாக எழுந்தருள்வேன். நீதியின் மீது நீ நின்றால் உன் நிழலை கூட நான் விழவிட மாட்டேன். என்னில் நீ என்ன முயற்சி செய்கிறாயோ அதுவே உனக்கு சாகசமாக இருக்கும். வாழ்க்கையை தொடர முடியாத தேவதைக்கு மரணம் என்னுடைய வரம். தன் வாழ்க்கையை தொடரக்கூடாத ஒரு அரக்கனுக்கு மரணம் என் சாபம். மரணமில்லா வாழ்வு கடவுள் இல்லாத கோயில் போ போன்றது. நான் உன்னை சமாதானம் செய்யும் போது என் நிஜமான நிறத்தையும் என் விஸ்வரூபத்தையும் காண்பாய்.
நீதியை காப்பாற்ற என்னால் இயன்றவரை முயற்சிப்பேன். இறுதியில் அநீதியை அழிப்பதில் முடிப்பேன். கடவுளின் மகிமை உங்களுக்கு சேவை செய்வதில் விருப்பமில்லை. கடவுளுக்கு சேவை செய்வதில் உங்கள் வாழ்க்கையை மகிமைப்படுத்துங்கள். நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயமாக கைவிட மாட்டேன். என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு. யாம் இருக்க பயமேன். அடுத்த டைலாக் என்ன? எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருவேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என் அனுமதியின்றி நடக்காது. உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருவார்கள். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வருவேன். எப்போதும் நடப்பதை எண்ணி வருந்தாதே. நடப்பவை அனைத்தும் நன்மைகளே என எண்ணிக்கொள். உன் நிலை மாறும். பொறுமையாய் இரு. உன்னுடன் நான் இருப்பேன். ஓம் முருகா. இந்த மாதிரி முருகனுடைய வசனங்கள் இருக்கு. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்ட தடைகள் எல்லாம் முடியும் நேரம் வந்துவிட்டது. யாம் இருக்க பயமேன். சர்வ வல்லமையும் உனக்கு தருவதற்காக நான் அருளுவேன் அப்படின்னு சொல்கிறது. சண்முக கடவுளை போற்றி, சரவணா போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. இன்னொன்று வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எத்தனை கண் வேண்டுமையா உன் அழகு திருமேனி கண்டு பரவசத்தில் பாட உன்மேல் தீராத மையல் கொண்டு வேல் கொண்டு என் வினை தீர்க்க வருவாய் வேலவனே. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும். யாமிருக்க பயமேன். இந்த முருகனுடைய வாசகங்களை தினமும் கேட்பவர்கள் கந்த சஷ்டி கவசம் தினமும் கேட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மன தைரியங்கள் வரும். குன்றக்குடியினிலே காவடி, அந்த கூர்வேலன் குமரனுக்கு காவடி, கோடிக்கரை காவடி, கூர்வேலன் காவடி, குன்றிலாடும் குமரனுக்கு குறைவில்லாத காவடி. நினைப்பது நல்லதாக இருக்கும்போதும் இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். கலங்காதே, துன்பமெல்லாம் தீர்ந்து முருகன் அருளால் உனக்கு நல்லதே நடக்கும். முருகனுக்கு நாள் திருநாள்.
தைப்பூச திருநாள். தைப்பூச திருநாளுக்கு தி குமரனை நாம் வணங்குவோம். உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவோம், கவலைப்படாதே. உன் வெறுத்தவர்கள் நம் முன் வாழ்ந்து காட்டுவார்கள் என்று கவலைப்படாதே. என்னை மனதார நினைக்கும் போது பக்தனை நான் கைவிட்டதில்லை, விட்டு விலகுவதும் இல்லை, கைவிட்டதும் இல்லை. நீ துவண்டு போகும் நேரத்தில் யாரும் துணை இல்லை என கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னிடம் துணையாக நான் வருவேன். வேலுண்டு வினையில்லை முருகா நீ உண்டு பயமில்லை என்ற நம்பிக்கை எனக்குள் எப்போதும் உண்டு. முருகன் அருளால் நீங்கள் அனைவரும் நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு சொல்லி என்னுடைய முருகனுக்கு நிறைய கோட் இருக்குது, நிறைய வசனங்கள் இருக்குது. காவடி முருகனுக்கு தான் நம்ம ஏந்திரோம். காவடி ஏந்துறது எல்லா ஊர்லேயும் இருக்குது. சென்னிமலையில் இருக்குது, உங்களுக்கு சிவன் மலைக்கு காவடி இருக்குது, பழனிக்கு இருக்குது, திருச்செந்தூர் இருக்குது. கந்தனின் கடைக்கண் பாவை பட்டாலே போதும், நம்ம எண்ணியது நிறைவேறிடும். கந்தன் கடைக்கண் பார்வை, வேலுண்டு வினையில்லை யாமிருக்க பயமேன், கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். இந்த மாதிரி வாசகங்களை தினமும் நம்ம தினமும் சொல்லி வரலாம். முருகனை வணங்குவதுதான் தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது நாற்பத்தி எட்டு பேர் பர்சன்ட் முருகனை வணங்குவர்கள் தான். இல்லை, முருகன் வந்து அருள் இல்லைன்னா யாரும் வணங்க போகிறதில்ல. அது முருகன் அருள் இந்த பூமியிலே இருப்பதால் அனைவரும் முருகனை வணங்கி வழிபட பிரார்த்திக்கிறேன். ஓம் முருகன்.